சென்னை மாவட்டம் ECR road கடற்கரை சாலையை சார்ந்த மகாத்மா காந்தி நகரை சார்ந்த கண்ணன் பாண்டியரசி தம்பதிகள் திருமணமாகி 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு ஆலயத்தை தேடி வந்திருக்காங்க. திருமணமாகி முதல் வருஷத்துல கரு தங்கி இருக்கு. அந்த கரு நிலையானதாக இல்லாம கலைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 2 ஆண்டு காலம் கருவே தங்காம இருந்து நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதிரி அம்மா நிலையான கருவாக தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்த ஆவணி அமாவாசை நன்னாளான இன்று எடைக்கு எடை துலாபாரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசேத்து நான் வேண்டிக்கிறேன். அடுத்த கருவியும் உடனாக தக்க வச்சு இந்த குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசையும் நம்ம சேலத்து மகமாய் வரமா கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. அடுத்தது உடனே கருவை தக்க வச்சு இந்த குழந்தைக்கு ஒரு துணையாக அவங்க குடும்பத்துக்கு நம்ம சேலத்து மகமாய் ஆண் வாரிசு வரமாக கொடுக்கணும்னு இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும் உங்களுக்கு? முத முறை சந்தோஷம்.
யூடியூப்ல பார்த்துட்டு வந்தோம்.
முத முறை தேடி வந்தீங்க. அமாவாசை அன்னைக்கு கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கணும்னு அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
அம்மாவோட ஆற்றல் அளப்பரியது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு வந்து நாங்கள்
தேடி வந்தோடனே நடந்ததுனால லைஃப்பில் எப்பவுமே மறக்க மாட்டோம்.
கண்ணீர் விட்டு கேட்டோம் அம்மாட்ட.
லைஃப் லாங் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அம்மாவை தேடி வந்து பார்க்கணும்.
சந்தோஷம் சந்தோஷம். உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்க மாட்டீங்க. கண்டிப்பா. இப்போ லட்சக்கணக்கான பக்தர்கள் உங்களை சாட்சியாக வீடியோவில் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ உங்களை மாதிரியே மழலை செல்வத்துக்காக வேண்டி வர தம்பதிகள் 1000 பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் உங்களுக்கு மனம் இறங்கினது போல நம்ம மகமாய் மனம் இறங்கி வரவங்களுக்கும் நீங்களும் வேண்டிக்கங்க. உங்களுக்கு ஆண் வாரிசு கொடுக்கணும் பக்தர்களும் வேண்டிக்குவாங்க.
வர்றவங்களும் வந்து அதாவது முதல் மாதம் வந்ததும் அம்மா வந்து கரு தக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்காம அவங்கள நம்பி தொடர்ந்து வந்தால் கண்டிப்பாக செய்வாங்க. அந்த நம்பிக்கையோட எல்லாரும்
எங்களுக்கு வந்து உடனே எங்களுக்கு நாங்கள் அம்மாட்ட அழுது செஞ்சு கேட்ட உடனே அந்த அம்மா மனசிறங்கி எங்களுக்கு வந்து அப்போவே அந்த மாதமே கொடுத்தாங்க.
முதல் மாதமே. எத்தனை மணி நேரம் கியூல நின்னீங்க?
நாங்கள் வந்து நைட்டு 12 மணிக்கு நிற்க ஆரம்பித்தோம். மறுநாள் பகலில் 1 மணிக்கு தான் அம்மா வந்து பார்க்க முடிஞ்சது. ஆனால் வந்து அம்மா வந்து எங்களுக்கு கேட்ட வரத்தை எங்களை காக்க வைக்காம.
அதான் 12-13 மணி நேரம் கால் கடக்க நின்று இருக்கீங்க. நின்று வந்து அம்மா முன்னாடி கண்ணீர் சிந்தி கண்ணீர் மல்க வேண்டி மடியேந்தி கேட்ட உடனே அதே மாசம் மனம் இறங்கி அம்மா வரம் கொடுத்துட்டாங்க. அடுத்த ஆண் வாரிசும் நிச்சயமாக வரம் தருவாங்க. அடுத்த கருவும் கண்டிப்பாக நிற்கும். நம்ம பக்தர்களும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க.
ஆனால் நீங்கள் அந்நேரம் அம்மாவோட வரல அந்த வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா?
என்னப்பா சொன்னேன் நான்? நீங்க பிரசாதம் வாங்கும்போது என்ன சொன்னேன்?
உங்களுக்கு அடுத்து வந்து அம்மா வந்து நிலையானதை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு செல்வத்தை அருள் புரிவாங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த வார்த்தையை நாங்கள் நம்பணும். அதே மாதிரி எங்களுக்கு அம்மா வந்து நேரில் சொன்ன மாதிரி அந்த இது மாதிரி நடந்துச்சு. கையில இன்னைக்கு கொடுத்து நாங்கள் இன்னைக்கு
ஆனால் நான் நினச்சேன், அதாவது நமக்கு எப்போ குழந்தை தங்குதோ அது வரைக்குமே நம்ம அம்மாவை தேடி போகணும்னு நினச்சிருந்தேன்.
அந்த வைராக்கியம், நீங்க வைராக்கியத்தோட கரு தங்குற வரைக்கும் அம்மாவை தேடி வருவேன்னு நினைச்சீங்க. ஆனா அந்த வைராகியத்துக்கு முதல் மாதமே கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு பக்தர்கள் இன்னும் அம்மா மேல கோபத்துல இருக்காங்க. என்ன காரணம்னா, நான் 3 அமாவாசை கும்பப்பள்ளி சாப்பிட்டுட்டேன், எனக்கு இன்னும் கரு தங்கல, அம்மா எங்களை ஏறெடுத்து பார்க்கலன்னு இன்னும் நிறைய பக்தர்கள் இந்த வீடியோ பார்க்கின்ற பக்தர்களே வந்து கோபத்துல இருக்காங்க. நீங்க அந்த வைராகியம் வச்சீங்க பாத்தீங்களா? என்ன எனக்கு கரு தங்குற வரைக்கும் ஆலயத்தை தேடி வரும்னு வைராகியத்தோட சொன்னீங்க, அவகிட்ட நின்னீங்க. இவ்வளவு வைராகியம் உனக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி உடனே உங்களுக்கு கருவை கொடுத்துட்டாங்க. அந்த வைராகியத்தோட மீன் 3 மாசம் தான் சாப்பிடணும்னு கிடையாது. உங்களுக்கு அம்மா மனம் இறங்குற வரைக்கும் நீங்க அம்மா ஆலயத்தை தேடி வந்து தொடர்ந்தே வரணும்னு கிடையாது. உங்களுக்கு எந்த அமாவாசை வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அமாவாசை தம்பதிகளாக வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்க. முன்ஜென்ம சாபப்பிணி கர்மபலன் அத்தனையும் வேறறுத்து நிச்சயமாக அம்மா வாதாடி வரம் கொடுப்பாங்க. அம்மா வரம் கொடுக்காம போயிட்டாலும் நான் அவளை விட மாட்டேன். உன்னை நம்பி தேடி வந்த பக்தருக்கு நீ கொடுத்தே ஆகணும். நித்த நித்தம் வாதாடுறதான் என்னோட வேலை. ஓம் சக்தி பராசக்தி.